கிமு எருசலேம் நகரம் பேரரசால் அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு நகரமும் தேவாலயமும் கொல்லையிடப்பட்டு எரிக்கப்பட்டுச்சு ஆயிரக்கணக்கான இஸ்ரவேலர்கள் அவங்க வீட்டிலிருந்து சிறை பண்டைய பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டாங்க அங்கு அகதிகளா ஆனாங்க அதனால் அவங்க புதிய தெய்வங்களை கொண்ட புதிய கலாச்சாரத்திற்கு மத்தியில் சிறுபான்மையினர் ஆனாங்க இந்த சமயத்துல சில இசிறவேலர்கள் பாபிலோனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வதன் மூலம் அல்லது பின்வாங்குவதன் மூலம் அவங்க எதிர்ப்பை தெரிவிச்சாங்க மத்தவங்க இந்த புதிய பாபிலோனிய தெய்வங்களையும் அவங்க வாழ்க்கை முறையையும் ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சாங்க இந்த ரெண்டுல ஒன்றை தவிர வேற வழி இல்லைன்னு நீங்க நினைக்கலாம் ஆனா எறைமையா தீர்க்கதரிசி அவங்கள முற்றிலும் வித்தியாசமா பாபிலோனில் குடியேறவும் வீடு கட்டவும் தோட்டங்களை நாட்டவும் குடும்பங்களை வளர்க்கவும் மற்றும் மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா பாபிலோனின் நல்வாழ்வுக்காக தேவனிடம் ஜெபமும் செய்ய சொன்னாரு இது என்ன மூணாவது வழியா ஆமா இது சமரசம் இல்ல கிளர்ச்சியும் இல்ல அப்போ இதை எப்படி எடுத்துக்கலாம் வேதாகமத்தின் ஒரு முழு புத்தகத்தை ஆராய்ந்து பார்த்தால் உங்க கேள்விக்கு பதில் கிடைக்கும் அதுதான் தானியலின் புத்தகம் தானியேல் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட இஸ்ரவேலர்களில் ஒருவர் தானியேலுக்கு அரச பாரம்பரியமும் கல்வியும் இருந்ததால பாபிலோனிய அரசாங்கத்தின் உயர் பதவியில் பணிபுரிய சில நண்பர்களுடன் புதிதாய் சேர்த்துக் கொள்ளப்பட்டாரு அப்படின்னா எதிரிகா சேவை செஞ்சாரு அது சமரசம் செய்வது போல தான் இருக்கு அல்லது உள்ளிருந்து ராஜாவின் நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு அவரை கவிழ்ப்பதாக இருக்கலாம் அல்லவா அதத்தான் நீங்க எதிர்பார்க்கலாம் ஆனால் அதுக்கு பதிலா அவங்க எரேமியாவின் ஆலோசனையின்படி மூணாவது வழியை தேர்ந்தெடுத்தாங்க அவங்க பாபிலோனிய பெயர்களையும் ஆடைகளையும் ஏற்றுக்கொண்டு பாபிலோனிய ராஜாவுக்கு சேவை செஞ்சாங்க அப்பனா அவங்க பாபிலோனுக்கு நல்லது செஞ்சாங்க ஆனா அப்படி செஞ்சா அவங்க பாரம்பரியத்தை விட்டு கொடுக்கற மாதிரி இருக்கும் இல்லையா பாக்குறதுக்கு அப்படி தெரியலாம் ஆனா உண்மை அது இல்ல நீங்க இந்த வரலாற்றை தொடர்ந்து படிக்கும்போது அவங்க தேவனுக்கு உண்மையாக இருப்பதை தேர்ந்தெடுத்து அதே சமயத்துல பாபிலோனிய வழக்கத்தை பணியாமல் நின்னாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்போ இதுக்கு ஏதாச்சும் உதாரணம் இருக்கா உம் இருக்கே அவங்கள பாபிலோனின் சிறுமியை வணங்கவும் ராஜா மீது பற்று வைத்து அவனை கடவுளாக பாவிக்கவும் கட்டளையிட்ட போது ஐயோ அவங்க என்ன செஞ்சாங்க இங்கதான் அவர்களுடைய உண்மையான விசுவாசத்தை நாம பார்க்கிறோம் பாபிலோனின் சிலை வழிபாட்டு முறைமைகளுக்கும் அதன் அகந்தை மற்றும் அநீதிக்கும் எதிராக விமர்சித்திருக்க வேண்டும் ஆனா அதே நேரத்துல வன்முறையில் ஈடுபடாம அவங்க உயிரையே பணயம் வச்சாங்க தானியல் மற்றும் அவர் நண்பர்களின் உண்மை நிமித்தம் தேவன் அவங்களை விடுவிச்சாரு அதனால அவங்க பாபிலோனின் வளர்ச்சிக்கு உழைத்தாலும் அவங்க விசுவாசம் எப்பவும் தேவன் மேலேயே இருந்துச்சுன்னு சொல்றீங்களா ஆமா அதுதானே எரேமியா சொன்னதும் கூட தேவனுக்கு விசுவாசமாயும் அதிகாரத்துக்கு உட்பட்டு வாழ்வதும் தான் நாடு கடத்தப்பட்டவர்களுக்கான வழி அப்போ அவங்க இன்னும் தான் இருக்காங்க ஆனா தானியலுக்கும் அவனுடைய நண்பர்களுக்கும் அவங்க சொந்த நாட்டுக்கு போகணும்னு ஏக்கமா இருக்காதா பாபிலோனை வீழ்த்தி மெய் சமாதானம் நிறைந்த ஒரு ராஜ்யத்தை உருவாக்க தேவன் ஒருவரை அனுப்ப போகிறார் என்று தானியல் நம்பினாரு இந்த ராஜா எப்போ வருவார்னு நினைச்சாரு முதல்ல அவருடைய வாழ்நாளில் என்று தான் நினைத்தாரு ஆனா அவர் கண்ட ஒரு சொப்பனத்தில் பாபிலோனுக்கு அப்புறம் வேறு வேறு அதிகாரம் செலுத்தும் அடக்குமுறை சாம்ராஜ்யங்கள் ஆழ்வத பார்த்தாரு அப்படின்னா பாபிலோன் விழுந்ததற்கு அப்புறமும் அதன் தொடர் சாம்ராஜ்யங்களால் இஸ்ரவேல் அடிமைத்தனத்தில் இருந்திருக்கு இதனால நீண்ட நாள் நாடு கடத்தப்பட்ட மனநிலையிலேயே இருந்திருக்கிறாங்க தங்கள் சொந்த தேசத்திற்கு போவோம் என்று காத்திருந்தாங்க தேவனுக்கு விசுவாசமாயும் அதிகாரத்திற்கு உட்பட்டு வாழ்வதையும் பாபிலோனுக்கு பின்னாடி வந்த ஆட்சிகளிலும் பின்பற்றினாங்க இது இயேசுவின் காலம் வரை தொடர்ந்தது அவருடைய காலத்தில் ரோம சாம்ராஜ்யம் சீசரி நாளிகையில் இருந்தது அந்த நாட்களில் சில இஸ்ரவேலர்கள் எதிர்த்தாலும் மற்றவர்கள் ரோமானிய கலாச்சாரத்தையும் அதன் தெய்வங்களையும் ஏத்துக்கிட்டாங்க ஆனா இயேசுவும் தானியல் போல தேவனுக்கு விசுவாசமா இருந்து அதிகாரத்திற்கு ராயனுக்கு சேர வேண்டிய வரியையும் பணத்தையும் அவருக்கே ராயனை தெய்வமாக நினைக்க வேண்டாம் என்றும் சொன்னாரு தேவன் ஒருவரே உங்க முழு வாழ்க்கைக்கும் விசுவாசத்திற்கும் உரியவர் என்றாரு அப்போ இயேசுவின் வழியும் தேவனுக்கு விசுவாசமாய் இருந்து அதிகாரத்துக்கு உட்பட்டு வாழ்வதுமா இருந்தது ஆமா அவர் தம்மை பின்பற்றுபவர்களுக்கு அவர்களின் எதிரிகளை நேசிக்கவும் எதிராக பேசியதற்காக அவர் கைதும் இருந்த இச்சையை விமர்சித்ததால அவர் கொல்லப்பட்டாரு ஆனால் தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினதன் மூலம் தேசங்களின் உண்மையான ராஜாவாக அவரை உயர்த்தினாரு இவர்தான் தானியில் எதிர்பார்த்திருந்த அந்த ராஜா ரொம்ப சரி ஒரு அவருடைய கொடுக்கும் என்று இயேசு வாக்குறுதி அளித்திருக்காரு ஓ அப்ப அதுவரை அவரை பின்பற்றுபவர்கள் நாடு கடத்தப்பட்டவங்களை போல வாழ்றாங்க ஆமா அதனாலதான் அப்போ சிலனாகிய பேதுரு இயேசுவை பின்பற்றுபவர்களை அந்நியர் மற்றும் நாடு கடத்தப்பட்டவங்க என்றாரு நீங்கள் எந்த இடத்தில் வாழ்ந்தாலும் அதிகாரங்களை மதிக்கவும் எல்லா மக்களையும் மதிக்கவும் நேசிக்கவும் வேண்டும் என்று சொன்னாரு ஆனால் இது அவர்களின் சொந்த இடம் அல்ல அவர்கள் இன்னும் பாபிலோனில் தான் வாழ்கிறார்கள் என்பதை நினைப்புற்றாரு ஆனா அவங்க பாபிலோனில் இல்லையே பாபிலோன் இப்போ இல்லவே இல்லையே அப்படி இல்ல வேதாகமத்தில் பாபிலோன் என்பது நன்மை மற்றும் தீமையின் உருவ வழிபாட்டு மறுவரைகளுக்கு விசுவாசத்தை கோரும் எந்த ஒரு மனித நிறுவனத்தையும் விவரிக்கும் சாத்தானின் அடையாளமாக கருதப்படுகிறது அப்போ நாம எல்லாரும் பாபிலோனில் தான் வாழ்றோமா அது எப்படி தேவன் மேல என் விசுவாசம் இருக்கும்போது நான் எப்படி பாபிலோனின் நலனை தேடுவது ஆமா இயேசுவின் சீடர்கள் விசுவாசத்திற்கும் அதிகாரத்திற்கும் உட்பட்ட இடையிலான நிலையில் வாழ அழைக்கப்படுகிறார்கள் இதுவே நாடு கடத்தப்பட்டவர்களின் நிலை